நம்மை படைத்த இறைவனுக்கே எல்லா புகழும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹ். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க இறை நம்பிக்கையாளர்களுடைய தாயார். ஒரு தாய் தன் குழந்தை மீது வைத்திருக்கக்கூடிய அன்பை விட ஏழை எளியோர் மீது ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க நிறைய அன்பு வச்சிருந்தாங்க. ஒரு நாளைக்கு ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க நோன்பு வச்சிருந்தாங்க. அன்னைக்கு முஆவியா அப்படின்ற ஒரு பெண்மணி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களுக்கு எட்டாயிரம் வெள்ளி நாணயங்களை அனுப்புறாங்க. ஆனா ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க அதுல தனக்கு ஒரு நாணயம் கூட மிச்சம் வைக்காம ஏழைகளுக்கு அதை சரிசமமா பிரிச்சு கொடுக்குறாங்க. இதுக்கப்புறமா ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களுடைய ஒரு பணிப்பெண் வந்து சொல்றாங்க, நமக்கு இன்னைக்கு நோன்பு திறக்கிறதுக்கு உணவு ஒண்ணுமே இல்லை, இதை நீங்க ஒரு நாளே மிச்சம் வச்சிருந்தா கூட உணவு ஏற்பாடு செஞ்சிருக்கலாமே அப்படின்னு சொல்றாங்க. அப்பதான் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க சொல்றாங்க, சரிதான் மகளே, இதை நீ முன்னாடியே ஞாபகப்படுத்தியிருந்தா அப்படியே செஞ்சிருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. பாருங்க, ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க தன்னை பத்தியும் தன் குடும்பத்தாரை பத்தியும் கூட யோசிக்காம அவங்க எல்லாத்தையும் மறந்துட்டு ஏழைகளுக்காக தானம் தர்மம் செய்றாங்க. இது நமக்கு கிடைச்ச ஒரு பெரிய முன்மாதிரி. இந்த முன்மாதிரியை தான் நம்ம பின்பற்றி நடக்கணும் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.